சென்னை சென்ட்ரல் மருத்துவமனையில் சாலையில் இறுதி சடங்கு நடத்த அனுமதி கோரி மூதாட்டி உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் போலீசுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சென்னை பூக்கடை என்எஸ்சி போஸ் பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்பு அகற்றும் போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் மூதாட்டி உயிரிழந்தார். சென்னை சென்ட்ரல் அரசு மருத்துவமனை பிணவறையில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் போலீசுடன் வாக்குவாதம் செய்தனர். சாலையில் வைத்து இறுதி சடங்குகள் மேற்கொள்ள போலீஸ் அனுமதி அளித்ததை தொடர்ந்து மூதாட்டி உடலை உறவினர்கள் பெற்றுக்கொண்டனர்.
நாங்கள் எங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே ஒதுக்கி விடுங்க, எங்களுக்கு அது போதும். எங்களை அடித்து துரத்தவோ முதலமைச்சர் ஐயா சொல்லியிருக்காரு, நடைபாதை வியாபாரிகளை அடிக்கவோ துரத்தவோ கூடாதுன்னு அவர் சொல்லியே வச்சிருக்காரு. கேட்டால் கோர்ட் ஆர்டர்ன்றாங்க. அது அத்துமீறலா இவங்க பண்றது அராஜகம். எங்களை அடிக்கிறது, துரத்துறது, எங்க பொருளை வாரின்னு போய் குப்பையில கொட்டுறது, கோர்ட்டில் குப்பையில கொட்டுங்க, ட்ரையை புடுங்கன்னா சொல்லலை. நாங்களும் இந்த தமிழ்நாட்டில் தானே பிறந்திருக்கோம், நாங்களும் எங்க குடிமகன் தான். இப்போ பைக்கெல்லாம் நிற்க வைக்கிறீங்க, பைக்குக்கிட்டே போய் ஓட்டு கேட்குறீங்க, எங்ககிட்ட தானே ஓட்டு கேட்குறீங்க. இங்கேயும் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு குடும்பம் இருக்கு, நல்லதை பண்ணுவீங்கன்னு தான் வந்து நிற்கிறோம். எங்களை ஒரு ஆளாவே மதிக்க மாட்டீங்க. ஏன் பிறந்து வளர்ந்த எங்களுக்கு உரிமை கிடையாதா? தயவு செஞ்சு எங்களுக்கு எதனா நல்லதை பண்ணோன்னா ஒரு நல்ல தீர்வாக சொல்லுங்க. ஆனால் லாஸ்ட் வரை நாங்கள் ரோட்டில் தான் இருப்போம், ரோட்டில் தான் சாவோம். எங்களுக்கு Aadhaar card, PAN card, voter I D எல்லாமே எங்களுக்கு ரோடு தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.